அண்ணன் சேதனை இது புதுசாக இருக்குது. ஏன்னா எப்பயுமே எல்லா சீசன்கள்லையும் ஏதாவது ஒரு வாரம் இல்லை 2 வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது கூட சாட்டர்டே ஒரு ஆளும் சண்டே ஒரு ஆளும் அப்படி தான் வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. பட் நீங்கள் கொஞ்சம் மாறுதலாக லாஸ்ட் வீக்கில் வந்து 2 பேரும் ஒரே தடவையாக எலிமினேட் பண்ணிட்டீங்க. அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே அதுவுமா டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படின்றத முன்கூட்டியே சொல்லிட்டாப்புல. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செருப்படி தர்ற மாதிரி பட்டான்னு அடிக்கிற மாதிரி ஒரு சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாருங்க விஜய் சேதுபதி. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும்போது தான் ஒவ்வொருத்தருக்கும் அள்ளு உளுந்துருக்கு. அப்படி எல்லாரும் பயத்தில் நடுங்கியிருக்கிறாங்க. ஸோ யார் எவிக்ட் ஆயிருக்காங்க, ஏன் இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனையாயிடுச்சு, ஏன் முதல்ல வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதாவது இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் உள்ளே இருக்காங்கல்ல இப்போ இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் அந்த ஆட்களே கிட்டத்தட்ட 5 சீசன் 6 சீசன், ஏன் சில பேர்லாம் 7 சீசன்லாம் வெயிட் பண்ணி இந்த சீசனில் வந்து உள்ளே வந்திருக்காங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் அப்படின்றது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை சில பேர் வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கிறதில்ல. சில பேர் வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டாலையும் என்ன தான் அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாலையும் அதை மாற்றிக்காமல் சேஞ்ச் பண்ணிக்காமல் இல்லை இல்லை நான் இப்படி தான்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து இருந்துகிட்ருக்காங்க. சில பேர் வந்து கெடாயமாக இப்போ விஜய் விஷாலை எடுத்துக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்யா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காப்புல என்ன அப்படின்னா, போதுண்டா எனக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போதும், நான் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கெல்லாம் வந்துடுச்சு, இதுக்கப்புறம் கதவை திறந்து விட்டு போடா அப்படின்னு சொல்லி முடுக்குனா கூட நான் போயிடுவேன்பா அப்படின்னு சொல்லி விஜய் விஷால் வந்து சத்யா கிட்ட சொல்லியிருப்பாப்புல. அதே விஷயத்தை திரும்பி சத்யா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் விஷால் கிட்ட வந்து சொல்லியிருப்பாப்புல, போதுமா எனக்கு போதும், நான் வெளியே போய் ஏதோ ஒரு ப்ராஜெக்டை பார்த்து நான் வேலை செஞ்சுக்கிறேன், டைட்டிலே வின் பண்ண தேவையில்லை, வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட ப்ரெஷர் பண்ணுறானுங்க, இவனுங்களாம் பார்க்குறதுக்கே எனக்கால வந்து பயங்கர காண்டாகுது அப்படின்னு சொல்லி சத்யா சொல்லியிருப்பாப்புல. சரிங்களா? அதனால விஜய் சேதுபதி தரமான அடி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா வீட்டுக்குள்ளே உங்களுக்கு சாப்பாடு இருக்குது, சம்பளம் கொடுத்துட்றாங்க, பாதுகாப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, A to Z எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கு புகழ் பேர் பணம் எல்லாத்தையும் கொடுத்தா கூட அதை அனுபவிக்கிறதுக்கும் கஷ்டம், அதை ஆடுறதுக்கும் கஷ்டம்னா அப்புறம்லாம் நீங்கள் எதுக்குடா உள்ளே இருக்கீங்க, அப்படியா நீங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, வெளியே அனுப்பிச்சா பரவாயில்ல நான் சொல்கிறேன் வா வெளியே வா சத்யா வெளியே வா வா நீ தானே சொன்ன முதல்ல அப்படின்னு சொல்லி முதலாளாக ஃபஸ்ட்டு வந்த உடனே எவிக்ஷன் கார்டை தூக்கிட்டு வந்திருக்காப்புல. ஸோ அது பார்க்குறதுக்கு வேறு லெவல் இருக்குது. மற்றவங்களுக்குலாம் அள்ளு விட்டுருக்கு சொல்லப்போனால் ஐயோ நம்ம இதுக்கப்புறம் பேசக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப பார்த்து பார்த்து பேசுகிற மாட்டேன் இருக்குது. அதுவும் பிக் பாஸை பற்றி பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும் அப்படின்னு சொல்லி யோசித்து உட்காந்துட்டு இருக்காங்க. முத்துக்குமரன்லாம் எல்லாரும் ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ சத்யா அவர்கள் எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அப்சல்யூட்லி அவர் தான் போவார் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஓட்டிங் முடிவுகளை தான் நம்ம தான் பார்த்துட்டோமே. அண்ணா தர்ஷிகாவை காப்பாற்றிருக்காங்க, நாளைக்கு அனுப்புவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.